om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, திருச்செந்தூர்ல இருந்து உனக்காக தான் இந்த அதிர்ஷ்டம் என்ன அனுப்பியிருக்கேன். ஏழு எட்டு ஆறுங்கிறது நீ ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் கட்டில் கடங்காத எட்டில் அடங்காத வெற்றியை பெறணும், மனசு ஆறுதலோட அமைதியாக வாழணுங்கிறதுக்காக தான் இந்த எண்ணை தொட சொன்னேன் என் செல்வமே. ஏழுங்கிறது ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நீ வாழக்கூடிய வாழ்க்கையை குறிக்குது. எட்டுங்கிறது எட்டு எட்டாக உன் வாழ்க்கையை பிரிச்சுக்கிட்டு பகுத்துக்கிட்டு ஒவ்வொரு குறிப்பிட்ட காலகட்டத்திலும் நீ என்னென்ன முயற்சிகளை செஞ்சு எப்படிப்பட்ட வெற்றியை பெறணுங்கிறத சொல்லுது. ஆறுங்கிறது உன் மனசுக்கு ஆறுதலையும் அமைதியையும் கொடுத்துக்கிட்டு அதன் மூலமாக உனக்கான தைரியத்தையும் வரவழைச்சிக்கிட்டு நீ வேலை செஞ்சு வெற்றி பெற வேண்டும் என்பதை குறிக்கிறது. நீ இதில் எதை தொட்டிருந்தாலும் நிச்சயமாக ஏழேழு ஜென்மமும் உனக்கு துணையாக நான் இருந்து கட்டுக்கடங்காத வெற்றிகளை கொடுத்து உனக்கு அன்பையும் ஆறுதலையும் கொடுத்து அரவணைப்பேன் என் செல்வமே. இப்படி எல்லாமே உனக்கு கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மூன்று அதிர்ஷ்ட எண்களையுமே கூட உன் கண்களில் காட்டினேன். இப்போது நீ சற்றும் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிர்ஷ்டம் உன் வீடு தேடி வந்து சேரப்போது. நீயும் உன்னுடைய இலக்கில் மட்டுமே கவனமாக இருந்து யாரையும் பார்க்காம, யார் வாழ்க்கையும் கவனிக்காம, யாருடைய பிரச்சனையிலும் தலையிடாம உன்னுடைய வாழ்க்கையும் உன்னுடைய வேலைகளையும் பார்த்து அதை உன் வசமாக மாற்ற முயற்சி செஞ்சினா வெற்றி தானாக உன் கைவந்து சேர்ந்து விடும் என் செல்லமே. விட்டு கொடுத்து போறதும் மன்னிக்கிறதும் தானே மனித வாழ்க்கை. விட்டு கொடுத்து போக கத்துக்கிட்டினா வாழ்க்கை ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். அதை விட்டுட்டு நான் எதுக்குமே அனுசரித்து போக மாட்டேன், எதுவாக இருந்தாலும் எனக்கு சரியாக இருக்கணும்னு விடா பிடிவாதமாக வீணாக நீ வாதம் பண்ணினா வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சியாக இருக்கும்? வாழ்க்கையில் எல்லாருடைய போராட்டமுமே குடும்பத்தில் ரெண்டு பேர் இருந்தாங்கன்னா யார் விட்டு கொடுக்கறது யார் மன்னிக்கிறதுன்னு தானே இருக்குது. முதல்ல நீ விட்டு கொடுத்து போகக்கூடிய மனப்பக்குவம் உள்ள பிள்ளையாக இரு. குடும்பம்னு இருந்தாலும் சரி, அல்லது அலுவலகம்னு இருந்தாலும் சரி, அல்லது வாழ்க்கைன்னு இருந்தாலும் சரி, அல்லது எதுவாக இருந்தாலும் சரி, மனிதன் யார் ஒருவன் முதன் முதலாக முத ஆளாக விட்டு கொடுத்து போறானோ அவன் வாழ்க்கை ஒருபோதும் கெட்டு போகாது. விட்டு கொடுக்கிறவனுக்கு துணைக்கு நான் இருந்து அவன் விட்டு கொடுத்ததை தவிர மற்ற எல்லா விஷயங்களையும் அவன் கைகளில் கொண்டு வந்து கொடுத்துருவேன். நீ வேணும்னா இப்போதைக்கு இது வரைக்கும் அவமானங்களையும் அனுபவங்களையும் சந்திச்சிருக்கலாம். ஆனால் நான் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லா அவமானங்களையும் மீறி உன்னை ஜெயிக்க வைப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு கஷ்டங்களை உனக்கு அனுபவமாக கொடுத்திருக்கிறேன் அல்லவா?
இத்தனை நாளாக கஷ்டப்பட்ட நீ இனிமே ராஜ வாழ்க்கையை வாழ போற. நீ என்ன நினைச்சாலும் அதை உனக்கு நடத்தி கொடுக்க நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன்னுடைய எல்லா சோதனை காலங்களையும் முடிச்சு வச்சு உன் கஷ்டத்தை போக்கி உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். தேவையில்லாமல் சிந்தனையை மாற்றாதே. நீ நினைச்சபடியே இனி எல்லாமே நடக்கும் என் செல்வமே. எந்த விஷயம் சரியா நடக்கணும்னு நீ ஆசைப்பட்டியோ அதை அழகாக நடத்தி முடிக்க நான் இருக்கேன். என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும், நீ சொல்றதும் செய்வதும் சரியாக இருந்தாலும் ஒரு சிலர் வேணும்னே உனக்கு எதிராக சண்டை போட்டு வாதாட தான் செய்வாங்க. அப்படி உன்னை புரிஞ்சுக்காம நடக்கிறவங்க கிட்ட இருந்து நீ அமைதியாக விலகி போயிடு. இந்த murugan உனக்கு துணையாக இருந்து உனக்கான நல்லதையெல்லாம் செய்து காட்டுவேன் என் செல்வமே. நீ கடந்து போகக்கூடிய ஒவ்வொரு நிமிஷமும் உன் வாழ்க்கையில நீ வாழக்கூடிய ஒவ்வொரு நொடியும் ஏதாவது ஒன்றை உனக்காக நான் நடத்திக்கிட்டே தான் இருக்கேன். நான் ஒன்றும் சும்மா உக்காந்து நீ கஷ்டப்படுறத வேடிக்கை பார்க்கவில்லை என் செல்வமே. உன் வாழ்க்கையில எந்த விஷயம் நடந்தாலும் அது ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னு உனக்கு வேணும்னா புரியாம இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு விஷயத்தை விஷயத்தையும் ஒவ்வொரு நொடியையும் நான் தான் உனக்காக நடத்திக்கிட்டு இருக்கேன். நீ வருங்காலம் எப்படி இருக்கும்னு வருஷக்கணக்காக யோசிக்காத. இந்த நிகழ்காலத்தை பற்றி நிம்மதியாய் நீ சில நிமிடங்கள் யோசிச்சாலே, இந்த நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக அமைச்சுக்கிட்டாலே வருங்காலம் மிக அற்புதமானதாக உனக்கு அமைஞ்சிடும். எப்போதுமே எந்த மனிதரையும் அவங்க பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்களா, ஆடம்பரமா இருக்காங்களா, நகை போட்டிருக்காங்களா, துணி நல்ல உயர்தரமா உடுத்துறாங்களான்னு அவங்க வெளித்தோற்றத்தை வச்சு மதிப்பு செய்யாதே. ஏன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா ஆடம்பரமா தெரியுறவங்கெல்லாம் மனசு சுத்தமானவங்களா இருப்பாங்கன்னு உன்னால உறுதியாக சொல்ல முடியாது தானே. யாரா இருந்தாலும் அவங்க கிட்ட பேசி பழகுற வரைக்கும் இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்கன்ற முடிவுக்கு வந்துவிடாதே. காகமும் குயிலும் பார்ப்பதற்கு ஒரே போல கருப்பு நிறமாக இருந்தாலும் குயில் கூவும் போது அதன் அழகே அலாதிதானே. அதே போல நீ பார்க்கக்கூடிய சில மனிதர்கள் ரொம்ப எளிமையாக ஏழ்மை நிலையில இருப்பது போல தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் அவர்களுடைய உயர்ந்த குணம் என்னங்கிறது உனக்கு புரிய வரும். அதனால தான் யாரா இருந்தாலும் பேசி பழகி புரிஞ்சுக்கோன்னு சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ சுயநலமா வாழ்றத தப்பு இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா சுயநலமா வாழ்றது தப்பு இல்லை. ஆனால் நம்ம சுயநலமா இருக்கணும், நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணுன்ற சுயநலத்தோட அடுத்தவனை கெட்டு சீரழிச்சு கேடு பண்ணி ஏமாத்தி நல்லா வாழணும்னு நினைக்க கூடாது என் செல்வமே. இந்த பூமியில நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அவங்க குடும்பம்தான் பெருசு, அவங்க வீட்டில் உள்ளவங்க தான் பெருசு, அவங்க பிள்ளைங்க தான் பெருசுன்னு குடும்பத்துக்காக சுயநலத்தோட யோசிப்பாங்க, சுயநலத்தோட வேலை செய்வாங்க. அது ஒருபோதும் தப்பே இல்லை. ஆனால் எந்த மனிதன் தான் நல்லா இருக்கணும்னு தன் சுயநலத்துக்காக சும்மா உக்காந்து அடுத்தவனை ஏமாத்தி அடுத்தவனை கஷ்டப்படுத்தி நம்ம நல்லா வாழணும்னு நினைக்கிறானோ அதுதானே தப்பு.
எப்பவுமே உன் சுயநலத்துக்காக அடுத்தவனை கெடுக்கணும்னு யோசிக்காதே. உனக்கு கொடுக்க நினைப்பதையெல்லாம் நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துடுவேன். நீ ஆசைப்பட்டதை நான் உனக்கு கொடுப்பதை யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது என் செல்வமே. இந்த முருகப்பெருமானுக்கு நீ ஏதாவது வந்து கொடுத்து தான் நான் வாழ்க்கையை வாழணும்னு எந்த அவசியமும் இல்லைன்னு உனக்கு தெரியும் தானே. நீ எனக்கு என்ன செய்யணும்னு நினச்சாலும் சரி, எனக்கு காணிக்கை கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, அல்லது எனக்காக விருந்து படைக்கணும்னு நினச்சாலும் சரி, எனக்கு கொடுக்கணும்னு நினச்சதை இல்லாதவர்களுக்கு நீ கொடுத்து உதவுனினா அது தானாக உடனே என்னை வந்து சேர்ந்துரும். இல்லாதவர்களுக்கு நீ உணவு கொடுத்தாலும் சரி, அல்லது அவர்கள் கஷ்டத்துக்கு பணம் கொடுத்து உதவினாலும் சரி, அது அடுத்த நொடியே என் கைகளுக்கு வந்து சேர்ந்துடுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இல்லாதவர்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் வறுமையில் இருக்கிறவங்களுக்கும் வறியவர்களுக்கும் கொடுத்து உதவக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கணும் என் செல்லமே. யாருக்கு நீ தேவைப்படுறியோ அவங்க ஓடி வந்து உன்கிட்ட நல்லவனா வல்லவனா அன்பானவனா பாசமுள்ளவனா பேசி நடிக்க தான் செய்வாங்க. அவங்கக்கிட்ட நீ ஏதாவது தப்பாய் செஞ்சாலும் கூட அதை மன்னிச்சிட்டு மறந்து போயிடுவாங்க. ஆனால் எப்போது நீ தேவையில்லைன்னு அவங்களுக்கு புரிய வருதோ, உன்னால் எந்த காரியமும் ஆகாதுன்னு அவங்க நினைக்கிறாங்களோ, அப்போவே நீ சொல்லாத வார்த்தையெல்லாம் சொல்லி உன் மேலே குற்றம் சாட்டுவாங்க. உன்னுடைய ஒரு சிறு தவறும் பெரிதாய் பேசப்படும் என் செல்வமே. வலி மிகுந்த உன்னுடைய வாழ்க்கை பயணத்துல வழி நெடுக நான் உனக்கு துணையாக இருந்து ஒவ்வொரு நாளையும் நல்ல நாளாக ஆக்கி தர்றேன். இப்போதைக்கு உன் ஆயிரம் சொந்த பந்தங்கள் இருக்கலாம், ஆனால் எந்த உறவும் கடைசி வரைக்கும் உன் கூட வரப்போறதில்ல. இந்த murugan மட்டும்தான் உனக்கு துணையாக இருப்பேன். நீயே எதிர்பாராத நேரத்துல சட்டுன்னு ஒரு அதிசயத்தை நடத்தி பட்டுன்னு உன்னை படாபடோபமாய் அழகான வாழ்க்கையை ஆடம்பரமாய் வாழ வைப்பேன் என் செல்வமே. நீ தன்னம்பிக்கை மட்டும் இழந்துடாத. இந்த murugan மேல உனக்கு நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக நீ எதிர்பார்த்ததற்கு மேலாகவே அதிர்ஷ்டம் உன் வீட்டை பிச்சுக்கிட்டு கூரை பிச்சுக்கிட்டு கொட்ட தான் போகுது. எப்பவும் யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசணும்னு நினைக்காத. எடுத்தெறிஞ்சு பேசுறதை விட பொறுமையா எடுத்து பக்குவமா பேசுறது தான் உனக்கு நல்லது. ஏன்னா சட்டுன்னு எடுத்தெறிஞ்சு பேசும்போது அவங்க பட்டுன்னு உன்னை விட்டு விலகி போயிடலாம். நாளைக்கு உனக்கு நல்லது கெட்டதுக்கு நாலு பேர் கூட இருக்கணுன்றதை மறந்துடாதே. மனிதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களை எதிர்கொள்பவனாகவும் பல சந்தேகங்களையும் சங்கடங்களையும் சந்திப்பவனாகவும் இருக்க தான் செய்றீங்க. ஆனால் முழுவதுமாக என்ன சரணடைஞ்சிட்டா நீ எந்த சூழ்நிலையிலும் யாரிடமும் அவமானப்பட அவசியமே இல்லை என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன் நிலைமை மாறதான் போகுது. உன்னை செதுக்கி கொள்ளும் விழியாக நீ உன்னையே வச்சுக்கிட்டு இருக்க. இத்தனை நாளா எத்தனையோ பேர் உன்னை அவமானப்படுத்தி துரோகம் செஞ்ச போதும் கூட நீதானே உனக்கு தைரியம் சொல்லிக்கிட்ட.
காசு பணம் சம்பாதிக்கிறதுல நாயா பேயா அலையிற மனிதர்கள் அடுத்தவனை கஷ்டப்படுத்துறதுக்கு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டீங்க. எப்போதும் எந்த நேரத்திலும் மரணங்கிறது யாருக்கு எப்போது வேண்டுமானாலும் வரும்ன்ற அந்த நிதர்சனத்தை புரிந்து கொண்டு வாழ ஆரம்பிங்க. எப்பவும் யார்கிட்டையும் சண்டை போடாமல், தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணாமல், வாக்குவாதம் செய்யாமல், விட்டு கொடுத்து அனுசரித்து வாழ முடிவெடுக்கும் போது, தவறை செய்யக்கூடாதுன்னு தீர்மானிக்கும் போது தானே உன் வாழ்வில் நல்லது நடக்கும். நான் சொன்னது எல்லாமே உனக்கு புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். நீ எப்போதும் யார்கிட்டையும் தேவையில்லாமல் சண்டை போடாத. மனிதனுடைய வாழ்க்கையில் மனிதன் எப்போது வேண்டுமானாலும் வாழ்க்கையில் மேலே உயரவும் செய்யலாம், கீழே தாழவும் செய்யலாம். அதனால் எப்போதும் எல்லா சூழ்நிலைகளிலும் எளிமையாக, அமைதியாக, பணிவோட, பண்போட நடந்துக்கோ. அதுதான் உன்னுக்கு காலா காலத்திற்கும் துணையாக இருக்கும் என் செல்வமே. பூமியில் சும்மா வாழ்ந்துட்டு போகிறது வாழ்க்கை கிடையாது. வாழ்ந்தாலும் சரி, இந்த பூமியை விட்டு போனாலும் சரி, மனிதர்களுடைய மனசில் எந்த அளவுக்கு ஞாபகமாக இருக்கிறோங்கிறது தான் உண்மையான வாழ்க்கை. இந்த பூமியில் நீ வாழும் போதே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய நாலு பேருக்கு நல்லது செஞ்சினா அது உன் வாழ்வில் பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்குன்றதை நீ புரிஞ்சுக்கணும்.